அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் லக்ஷ்மிபுரம் வில்லிவாக்கம் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த road bus route forty two C teachers colony to Broadway செல்கின்ற பஸ்ஸு செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த வில்லிவாக்கம் ரோடு மிக அருகில் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, வில்லிவாக்கம் ரோட்டில் உள்ள இந்த ஸ்கூல் மிக அருகில் நமது இடம். வாடிக்கையாளர்களே, இந்த வில்லிவாக்கம் ரோட்டில் அனைத்து கடைகள் உள்ளன. மற்றும் இங்கே பாருங்கள், சூப்பர் மார்க்கெட் இந்த இடத்திலே இருக்கின்றது. இந்த நாம் இருக்கின்ற இடத்திலிருந்து மிக மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட அருமையான இடம். வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இருபது அடி ரோடு. இந்த இடத்தில் புதிய வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதையும் அனைத்து வசதியும் கொண்ட நமது இடம். வில்லிவாக்கம் ரோட்டில் அனைத்து கடைகள், ஓட்டல்கள் அனைத்தும் உள்ளன. இந்த வீடு இரண்டு மாடி உள்ள அருமையான வீடு. சுற்றி அருகில் உள்ள வீடுகள் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடம் விற்பனைக்கு உள்ளன. பதினாறு அடி அகலம், நாற்பது அடி நீளம், அறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், சவுத் ஃபேஸிங், இருபது அடி ரோடு. விலை நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். மிக அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.